शमी, बहुत अच्छा किया है इस बार। તો ગુજરાતી બોલતો હોઈશ ને થોડું થોડું? તારું તો ઘર છે. तो लोग बहुत अच्छी मेहनत की है। चलिए, होता है, होता रहता है ऐसा। हाँ, और साथियों को एक दूसरे को जरा हौसला बुलंद।
இந்திய கிரிக்கெட் அணியின் சிறந்த பந்து வீச்சாளராக விளங்கும் முகமது ஷமி இன்று குடியரசுத் தலைவரின் கரங்களால் அர்ஜுனா விருது பெற்றுள்ளார். விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான அர்ஜுனா விருதை பெற்றுக்கொண்ட முகமது ஷமி விருது பெற்ற மகிழ்ச்சியை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் குடியரசுத் தலைவரிடமிருந்து மதிப்புமிக்க அர்ஜுனா விருதை பெற்றதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். நான் இங்கு வருவதற்கு நிறைய உதவிய மற்றும் எனது ஏற்ற தாழ்வுகளில் எப்போதும் எனக்கு ஆதரவாக இருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சமீபத்தில் நடந்து முடிந்த உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் ஃபைனல் வரை வந்த India ஆஸ்திரேலிய அணியிடம் தோல்வியுற்று கோப்பையை நழுவ விட்டது. தோல்வி முகத்தோடு பிரதமர் மோடியை சந்தித்த இந்திய அணியினரை பார்த்ததும் பிரதமர் மோடி அவர்களை உற்சாகப்படுத்தினார். குறிப்பாக சோகத்துடன் காணப்பட்ட முகமது ஷமியை கட்டி தழுவி, அட விடுங்க தம்பி, வெற்றி இன்னைக்கு இல்லனா நாளைக்கு வந்துட போகுது என ஆறுதல் தெரிவித்தார். முகமது ஷமி இன்று அர்ஜுனா விருது பெற்றுள்ள நிலையில் பிரதமர் மோடி முகமது ஷமியிடம் கனிவுடன் நடந்து கொண்ட காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருது.